ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தான் first long video. First long video ரொம்ப ஸ்பெஷல் தான். Because இது பொங்கல் கோல போட்டி. ஸோ அந்த காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணி நம்ம மகிழும் பேரண்ட்ஸாக பார்ட்டிசிபேட் பண்ணி ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ரங்கோலி டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த கிளாஸில் ஃப்ரெண்ட்ஸ், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ் எல்லாம் அவங்க பேரண்ட்ஸோட அலாங் வித் நம்ம ட்ரா பண்ண ரங்கோலிஸை பார்க்கலாம். எவ்வளோ யூனிக்காக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு ரங்கோலி கோலம்ஸும் அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ த்ரீ டி, ஸோ அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து பேரண்ட்ஸ் போட்டிருந்தாங்க. ஸோ கிட்ஸும் அதை வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவோம், ஒன்லி பேரண்ட்ஸில். ஸோ அவங்களும் கலரிங் பண்ணாங்க. ஸோ ஒரு ஒரு டீமும் வச்சும் பண்ணியிருந்தாங்க. ரெப்ரசன்ட் பொங்கல், பொங்கல் ஸ்பெஷலாக பொங்கலை ரெப்ரசன்ட் பண்ணி கோலம் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. எல்லாமே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ இதில் மெயினாக வந்து இந்த கிட்ஸ், பாய்ஸாக இருக்கட்டும், கேர்ள்ஸாக இருக்கட்டும், எல்லாமே before below five years. So அவங்க எல்லாமே கலரிங் பண்ணாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ அந்த டைம் வந்து எடுக்க முடியல, because எல்லாரும் கோலம் போட்டிருந்தோம் இல்லையா? ஸோ அதை எடுக்க முடியல. ஆஃப்டர் காம்படிஷன் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் எடுத்தது இது எல்லாருமே. இங்கே பாருங்க, இந்த த்ரீ டி, இப்போ வந்து த்ரீ டி ரங்கோலிஸ் வந்து ரொம்ப ட்ரெண்டிங். இங்கே பாரு, குட்டியாக ஒரு பொங்கல் பானை ரொம்ப ஸோ க்யூட்டாக இருக்குது. எல்லாமே பொங்கல் பானை, பீகாக், ஃப்ளவர்ஸ், இது ரிலேட்டடாக நிறைய பேர் கோலம் போட்டிருந்தாங்க. எல்லாமே ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் வந்து கிட்ஸ் கலரிங் பண்ணது. இங்கே பாருங்க, வந்து பீகாக் வச்சு ஒரு ரங்கோலி. எல்லாமே யூனிக் டிசைனாக இருந்துச்சு. ஸோ இந்த காம்படிஷன் வந்து வின்னிங் வந்து இயர் ஆஃப்டர் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. Because அங்கே கொஞ்சம் சீஃப் கெஸ்ட் இயர்லியாக அவங்க வந்து வேறு ஒரு அக்கேஷன் போகிறதுனால அப்போ அனௌன்ஸ் பண்ண முடியல. ஸோ நம்மளுடைய கோலமும் இதில் இருக்குது. நம்ம மகிழ்மித்ரன் போட்ட ரங்கோலி டிராயிங்கும் அதில் இருக்குது. ஸோ நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அதை இண்டிவிஜுவலாக உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இந்த சிக்கு கோலமா டெம்பிள் மாதிரி செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், ஒன் பி. ஸோ ஒன் பின்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் அவங்க படிக்கிற அவங்க வந்து போ ட்ரா பண்ணது. இங்கே பாருங்கள், ஒரு கவுல வந்து அந்த பாட்டு இருக்கிற மாதிரி பொங்கல் பாட்டு. ஸோ எல்லாமே யூனிக்காக இருந்துச்சு, எதுவுமே சேமாக இல்லை. இங்கே பாருங்க, இனிய தமிழர் திருநாள் சொல்லி போட்டிருக்காங்க. எல்லாமே ரொம்ப இங்கே பாருங்க, ரொம்ப குட்டியாக இருக்குது. கைட், because இந்த சங்கராந்திக்கு வந்து கைட் யூஸ் பண்ணுவாங்க, அதை ரெப்ரசன்ட் பண்ணி போட்டிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சி லைக் பண்ணி ஷேர் பண்ணி.
ஸ்கூலில் ஸோ அவங்களா ரெப்ரசன்ட் பண்ணி பொங்கல் ரெப்ரசன்ட் பண்ணி ரங்கோலி ட்ரா பண்ணியிருக்காங்க. அண்டு அந்த பேக் பேக்ரவுண்ட் வந்து பொங்கல் செட்டப் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ அழகாக செட்டப் பண்ணியிருக்காங்க பாருங்கள். பாட்டு, சுகர் கேன், அங்கே பாருங்கள் அந்த புல்லக் கார்ட். ஸோ பேக்கில் ஒரு கூரை வீடு. ஸோ பொங்கல் அந்த பாட் பெயிண்டிங் பண்ண பொங்கல் பானை. ஸோ அங்கே பாருங்கள், ஒரு ஒரு உமன் வந்து பொங்கல், ஸோ அதை சே ரெப்ரசன்ட் பண்ணி ஒரு ரங்கோலி. இது வந்து பாட், பொங்கல் பாட்டு. ஸோ ரொம்ப க்யூட்டாக அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. ஸ்கூலில் வந்து செலிப்ரேஷனுக்கு. ஸோ இதெல்லாம் வந்து அவங்க மேக்கர் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு. ஸோ கிட்ஸ் வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக நீட்டாக இருந்தது.